Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம முத்து தாத்தாவும் பாட்டியும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்க போனால் அவங்க பார்த்தீங்கன்னா, முத்து இந்த ஃபோனு இங்கே ரோட்டில் ஒரு பொண்ணு போட்டுட்டு போயிருச்சு, திரும்ப அந்த பொண்ணு வந்து கேட்கணும்னு பார்த்தேன், ஆனால் வந்து கேட்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஃபோன் இவ்வளோ காஸ்ட்லியான ஃபோனை திரும்ப வந்து கேட்கலையா அப்படின்னு நல்லா பார்க்குறாரு. அது முத்துவோட ஃபோனு. என்ன தாத்தா சொல்கிறீங்க, இது என்னோட ஃபோனு, உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கவும், அதான் சொன்னேனேப்பா, ஒரு பொண்ணு செருப்பு தைக்க வந்துச்சு, இந்த வழியாக போகும்போது அப்படியே தெரியாமல் போட்டுட்டு போயிருச்சு, திரும்பவும் அந்த பொண்ணு அந்த ஃபோனை எடுக்க வரும்னு பார்த்தா வரவே இல்லைப்பா அப்படின்றாங்க. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு ஷாக் ஆகுறாரு. நிஜமாவே இது உன் ஃபோனா முத்து அப்படின்னு கேட்கவும், ஆமாம் தாத்தா இந்த ஃபோனை நான் எடுத்துக்கவா அப்படின்றாங்க. உன் ஃபோனுன்னு சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நான் என்கிட்ட வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்ப்பா அப்படின்னு. ரொம்ப thanks தாத்தா அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இந்த ஃபோனை யாரோ வேணும்னே தான் தொலைச்சிருக்காங்க அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வீடியோ யாரோட ஃபோனுக்கு போயிருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக எ எடுத்து பார்க்குறாரு. ஸோ அவங்க செக் பண்ணதில் அவருக்கு டவுட் வர்றது ரோஹிணி தான். ஸோ ரோஹிணியோட ஃபோனுக்கு தான் இந்த ஃபோன் கனெக்ட் ஆயிருக்கு, அந்த பொண்ணோட ஃபோன் தானே இது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு போய் கேட்குறாங்க. ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பண்ணலை அப்படின்னு. நீ தான் இதை பண்ணன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, அது மட்டும் இல்லை உன்னை பற்றி இன்னொரு விஷயம் தெரியுது தெரியும், அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், சமயம் பார்த்து சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்னத்தை கண்டுபிடிச்சான்னு தெரியலையே அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. என்னென்னு வெயிட் பண்ணி.